முன்பொரு காலத்தில் மகாபலி அப்படிங்கிற சக்கரவர்த்தி கேரளா தேசத்தை ஆண்டுட்டு வர்றாரு. அசுர குலத்தில் தோன்றியிருந்தாலும் தன் நாடு தன் நாட்டு மக்கள் மேலே அதீத அன்பு வச்சுருந்தார் மகாபலி. எல்லா அரசர்களுக்கும் பொதுவாக தன்னோட ராஜ்யத்தை விருத்தி அடைய வைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதே மாதிரி மகாபலி சக்கரவர்த்திக்கு சொர்க்கத்தையே ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்துடுது. அதுக்காக தன்னோட குருவான சுக்கராச்சாரியாரோட வழிகாட்டுதலின்படி யாகங்களையும் தர்ம காரியங்களையும் செய்ய ஆரம்பிக்கிறாரு மகாபலி. ஏன்னா இந்த யாகத்தோட முக்கியத்துவமே யார் வந்து என்ன தானம் தர்மம் கேட்டாலும் அவங்களுக்கு அதை மறுக்காமல் செய்யணும் அப்படிங்கிறது தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரதேவருக்கு ரொம்ப கவலையாயிடுது. இதே மாதிரி இவன் தர்ம காரியங்களையும் யாகங்களையும் செஞ்சிட்டு இருந்தால் தம் பதவிக்கு ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற எண்ணத்தில் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாரு தேவேந்திரன். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்ட மகாவிஷ்ணு பூலோகத்தில் வாமன அவதாரம் எடுத்துக்கிட்டு மகாபலி சக்கரவர்த்தி யாகம் செய்கிற இடத்துக்கு வராரு. அவர் யார் என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லி மகாபலி சக்கரவர்த்தி சொல்கிறாரு. அங்கே வாமனர் போய் எனக்கு தானம் வேணும் அரசே அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் குரு சுக்கராச்சாரியாருக்கு ஒரு சந்தேகம் வருது. வந்திருக்கிறத பார்த்தா சாதாரண பாலகன் மாதிரி தெரியல, அவன்கிட்ட ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்குது. அதனால் மகாபலி இவனுக்கு என்ன கொடுக்கறதா இருந்தாலும் யோசிச்சு கொடு அப்படின்னு மகாபலி கிட்ட சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு. இவன் பார்க்க சின்ன பையனாக இருக்காரான், என்ன பெருசாக கேட்டுற போகிறான் அப்படிங்கிற எண்ணத்தில் மகாபலி சக்கரவர்த்தியும் என்ன நீ கேட்டாலும் நான் தரேன் அப்படிங்கிற வாக்குறுதியை தராரு. அவர் வாமன அவதாரம் எடுத்திருக்க மகாவிஷ்ணு மகாபலி கிட்ட எனக்கு 3 அடி நிலம் வேணும் அரசே அப்படின்னு கேட்குறாரு. என்ன சின்ன பையன் இவன் சாதாரணமாக 3 அடி நிலம் தானே கேட்குறான், நான் அதை உனக்கு தரேன் அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி வாக்கு கொடுத்துட்றாரு. அதன்படி வாமன அவதாரத்தில் வந்திருக்க மகாவிஷ்ணு தன்னோட முதல் அடியில் பூலோகத்தை அளந்துடுறாரு, ரெண்டாவது அடியில் விண்ணுலகத்தையே அளந்துடுறாரு, மூணாவது அடியை எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கார் வாமனர். அந்த சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தி வந்திருக்கவர் சாதாரணமானவர் இல்லை, தன்னுடைய பகவானான விஷ்ணு தான் வந்திருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, பிரபுவே உங்களோட மூணாவது அடியை என் தலையில் வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. மகாபலி கூறியதுபடி அவரோட மூணாவது அடியை அவரோட தலையில் வச்சாரு வாமனர். அதனால் பாதாள உலகத்துக்கு போக வேண்டியதாயிடுது மகாபலி. ஆனால் அவர் கடைசி ஆசையாக ஒன்று மகாவிஷ்ணு கிட்டே கேட்குறாரு, வருஷம் வருஷம் ஒரு நாள் நான் என் மக்களை வந்து பார்க்கணும், என் மக்கள் சந்தோஷமாக வாழ்கிறதையும் அங்கே முன்னேற்றத்தையும் நான் பார்க்க ஆசைப்பட்றேன் பிரபுவே அப்படின்னு வாமனர் கிட்ட சொல்ல அந்த ஆசையும் நிறைவேற்றி வைக்கிறாரு மகாவிஷ்ணு. அதுபடி தாங்க வருஷம் வருஷம் ஓணத்தன்னைக்கு ஆவணி மாதம் மகாபலி சக்கரவர்த்தி வந்து அவர் நாட்டு மக்களை பார்த்து அவங்க சந்தோஷத்தில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கிட்டு போகிறாரு. அன்னைக்கு எல்லா கேரள நாட்டு மக்கள் அனைவரும் வாசலில் கோலம் போட்டு சந்தோஷமாக பட்டு துணி உடுத்தி அவரோட அரசரை வரவேற்று எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க.